புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி நடிகை லட்சுமி அவர்கள் கூறியதை தற்பொழுது காண்போம். எனக்கு சின்ன மன கஷ்டம் ஏற்பட்டது. சினிமா தொழிலையே விட்டுவிடலாம் என்று கூட எண்ணிய நேரம் அது. அப்படி வேதனைப்பட்ட சமயத்தில் எம்ஜிஆர் அவர்கள்தான் எனக்கு வாழ்வில் நம்பிக்கையை ஏற்படுத்தினார். நாம் இருப்பது திரையுலகம், எல்லோருடைய கவனத்தையும் கவரும் தொழில். இதற்காக கவலைப்படக்கூடாது. நல்ல நேரம், திறமை இருக்கிறது, வாய்ப்புகள் நிறைய வரும். எதனாலும் மனம் இடிந்து விடக்கூடாது. அவசரப்பட்டுவிட்டு சினிமா தொழிலை விட்டுவிடாதீர்கள். இன்னும் நீங்கள் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கிறது. நல்ல புகழ் பெறப்போகிறீர்கள் என்று எனக்கு ஊக்கம் தந்தவர் எம்ஜிஆர் அவர்கள்தான். பிறகு சிறந்த நடிகைக்கான விருது கிடைத்ததும் எம்ஜிஆர் அவர்களை போய் பார்த்தேன். மன நிறைவோடு என்னை வாழ்த்தினார் என்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி நடிகை லட்சுமி அவர்கள் கூறுகிறார்.